கட்சியில இப்போ வந்து ஓபிஎஸ் மற்றும்
கூட்டணி வந்து கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜக கூட்டணி வச்சா இருபத்தி ஐந்து இடங்கள் வந்து ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிற அவங்க கட்சிக்கு அதிமுக வந்து ஒரு முன்னாள் அமைச்சர் சொல்லியிருக்காரு. இந்த சூழல்ல அனைவரும் ஒன்றிணைஞ்சு தேர்தலை சந்திச்சாதான் வெற்றிங்கிற ஒரு இலக்கு சொல்றாங்க. அப்படின்ற போது இப்ப அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது தேர்தல் எப்படி சந்திப்பீங்க? இந்த வெற்றிங்கிறது வந்து கேள்விக்குறி ஆகாதா மீண்டும்?
நான் இந்த கூட்டணி தொடர்பான உங்களோட எல்லா கேள்விகளுக்கும் சேர்த்து ஒரே ஒரு பதிலை தான் சொல்ல விரும்புறேன். தேசிய ஜனநாயக கூட்டணியில் பல்வேறு கட்சிகள் இருக்கிறார்கள், இருந்தார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களில் அந்தந்த கட்சிக்குள்ளாக சில பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அந்தந்த கட்சியினுடைய தலைமை அதற்கேற்ப முடிவு செய்யும் ஒன்று. இரண்டாவது, தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்த வேண்டும். நம்முடைய ஒற்றை இலக்கு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவது. இதை உணர்ந்து கொண்டு அத்தனை பேரும் ஓரணியில் இணைய வேண்டும் என்பதுதான் எங்கள் கட்சியினுடைய தலைமையினுடைய எண்ணம். அதற்காக பல்வேறு முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். வெகு நிச்சயமாக இந்த நேரத்தில் கூட்டணி கட்சிகளுடைய எண்ணிக்கை என்பது மட்டுமல்ல, அரித்மேட்டிக் தாண்டி இந்த தேர்தலில் கெமிஸ்ட்ரி ஒர்க்காக போகுது. ஆனா அரித்மேட்டிக் எங்க கிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியில இல்லையா அப்படிங்கிற கேள்வி இல்ல. இந்த அரித்மேட்டிக்கு இன்னும் கொஞ்சம் டைமும் இருக்கு. அதனால் வெகு நிச்சயமாக கூட்டணிக்குள் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களும் சரி செய்யப்பட்டு, இந்த நேரத்துல இதுல நான் சரி செய்வீங்களா இல்லையா இந்த கேள்விக்கெல்லாம் நாங்க போக விரும்பல. எங்களுடைய தேசிய தலைமையும் மாநில தலைவரோடு இணைந்து மற்ற தலைவர்களும் எப்படி தமிழகத்தில் திமுகவுக்கு எதிராக ஒரு வியூகத்தை வகுப்பது, ஒரு பலமான கூட்டணியை உருவாக்குவது என்கின்ற செயல் திட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம்.
இப்போ அந்தந்த கட்சியில வர்ற பிரச்சனையை அந்தந்த கட்சியை முடிவு பண்ணுன்னு சொல்றீங்க. ஆனா அதிமுக வர்ற பிரச்சனை எல்லாமே பிஜேபி தலைவர் தான் போய் பாக்குறாங்க.
நான் இந்த எந்த தலைவரை பாக்குறாங்க?
இப்ப செங்கோட்டையன் போய்
தமிழ்நாட்டுல இல்லாத கோயில் வடநாட்டுல இருக்கு.
வெயிட் வெயிட் அதை முடிச்சிடறேன்.
செங்கோட்டையன் போய் நேற்று அமித்ஷா பார்த்திருக்காரு. எந்த ஒரு அதுக்கு முன்னாடி இவர் எடப்பாடியுமே போய் அவருக்கு பிரச்சனை அனுப்ப அவரும் போய் பாக்குறாரு. அதிமுக ஒரு பிரச்சனைனா பாஜக தலைவர் ஏன் போய் பாக்குறாங்க?
முதல்ல மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் டெல்லியில போய் பாக்குறாரு எங்கள் தலைவர்கள் அப்படின்னு சொன்னா அதற்கு பின்பாக கூட்டணி அமைஞ்சிருக்கு. நீங்க சொல்றீங்க அதிமுகவினுடைய மற்ற தலைவர்கள் பாக்குறாங்கன்னு. பார்த்ததுக்கு ஏதாவது உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? breaking நியூஸா போடுறீங்க, அவரு பார்த்தாரு, இவரு பார்த்தாரு, அங்க பார்த்தாரு. ஏதாவது ஒரு ஆதாரமான செய்திகள், அவர்களோட புகைப்படம் அல்லது எங்கள் கட்சியினுடைய தலைவர்கள் அவர்கள் ஆதாரபூர்வமாக சமூக வலைத்தளங்கள் ஏதாவது செய்தி சொல்லியிருக்காங்களா?
செங்கோட்டையன் பிரஸ் மீட்ல சொன்னாருக்கா, அவரை வந்து நேரடியா அங்க டெல்லி கூப்பிட்டு பேசினாங்க அப்படின்னு செங்கோட்டையன் பிரஸ் மீட்ல சொன்னாங்க.
நான் நான் என்ன சொல்றேன், எங்கள் கட்சி தலைமை கிட்டவோ மற்ற தலைவர்கள் கிட்டவோ பேசுனாங்க அப்படிங்கிற ஆதாரபூர்வ செய்தி இருந்தா நாங்க அதுக்கு பதில் சொல்லலாம். மற்ற தலைவர்கள் சொல்கின்ற கருத்துக்கு நாங்க எப்படி அதை பதில் சொல்ல முடியும்?
செங்கோட்டையன் பொய் சொன்னாருன்னு எடுத்துக்கலாம்.
அதான் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு செய்தி வேணும் இல்லையா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்ப இருக்கிற ஒரே நோக்கம் என்ன?
ஆதாரம் கேட்டீங்க, அவரு பேசுனான்னு சொன்னா.
ஏதாவது ஒரு வாயை புடுங்க வேண்டியது. நாங்க ஏதாவது ஒரு அர்த்தத்துல சொன்னா நீங்க ஒரு அர்த்தத்துல என்ன பண்றது? ஆஹா, கூட்டணிக்குள்ள குழப்பம். இன்னைக்கு செய்தி நம்மளுக்கு கொடுத்தாச்சு.
இவ்வளவு பெரிய கூட்டணி நீங்களே புளியங்குளம்
அக்கா நீங்க அக்கா
நான் நான்
விநாயகர் கோயில் வரும்போது செங்கோட்டையன் ஹரித்வாருக்கு போறாருங்க.
தமிழ்நாட்டு இல்லாத கோயில் அக்கா.
ஏங்க நான் கேக்குறேன், ஹரித்வாருங்கிறது என்னங்க இடம்? எந்த மாதிரி ஒரு புனிதமான இடம்?
அக்கா அங்க மொழி பிரச்சனை எல்லாம் இருக்குல்லக்கா.
அங்க
அக்கா இதெல்லாம் பண்ணணும், மொழிபெயர்ப்பு பண்ணி சொல்லணும் பிரச்சனையை. இங்கன்னா நேரடியா நம்ம தமிழ்ல சொல்லிடலாம், இந்த மாதிரி எங்க இதுல பிரச்சனை
தமிழ்ல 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 சொன்னாதான் சாமிக்கு புரியுமா?
இல்லக்கா, நம்ம பிரச்சனையை தமிழ்ல சொல்லலாம்லக்கா.
எங்க நான் நான் என்ன சொல்றேன், அன்பு அன்பு ஊடக சகோதரர்களே, உங்களோட breaking நியூஸ்க்காக நான் பேச முடியாது, ஓகேங்களா?
கான்வர்சேஷன் கொஞ்சம் பிரச்சனைகள் சீக்கிரம் தீரும்க்கா, கூட்டணி பிரச்சனைகள் சீக்கிரம் தீரும்.
அக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி
அதனால
நாங்க ஃபேக்ட தான் கேட்கறோம், not for breaking.
அக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த தப்பு மறுபடியும் இருபத்தி ஆறுல நடக்கூடாது.
Sengottaiyan கூப்பிட்டு அழைச்சு பேசினாங்கன்னு சொல்றாரு.
நான் வந்து உங்களோட கூட்டணி தொடர்பான எல்லா கேள்விகளுக்கும் ஒரு பதிலை சொல்லிவிட்டேன். உங்க எல்லாத்துக்கும் சேர்ந்து நான் விநாயகர் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்மளோட பிரஸ் மீட் முடிஞ்சது. நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.